நிறைய பேர் லோ பட்ஜெட் வீடு வேணும்னு கேட்டிருப்பீங்க. அதுவும் சேலத்தில் உள்ளே இல்லைன்னா கூட பரவாயில்ல, கொஞ்சம் அவுட்டராக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு கேட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இருபது லட்சத்தி ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு சேலத்தில் டவுனுக்குள்ளேயே ஒரு வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த ஓட்டு வீடு தாங்க. இது லேண்டு எழுநூற்றி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டு. அது மட்டும் இல்லை, கிழக்கு பார்த்த இடங்க. நிறைய பேர் கிழக்கு வடக்கு கேட்பீங்க. இந்த வீடு கிழக்கு பார்த்த வீடு தாங்க. இது எங்கே இருக்குன்னாக்கா சேலத்தில் நெத்திமேட்டில் பாரதி ஹாஸ்பிட்டலுக்கு பேக் சைடில் அண்ணா நகர் இங்கே இருக்குதுங்க. இது ஓட்டு வீடு தாங்க. இதுக்குள்ளே போயிட்டு நம்ம வீடியோ எடுக்க முடியல. அதனால் இதனோட ஃப்ரண்ட் இதை மட்டும் நமக்கு வீடியோ எடுத்திருக்கோம். இதனோட முன்னால் சைடில் எல்லாமே வீடியோ எடுத்திருக்காங்க. உள்ளே போயிட்டு வீடியோ எடுக்க முடியல. இந்த இடத்துல இடம் விட்டுருக்காங்க. லேண்டு எழுநூற்றொன்று ஸ்கொயர் ஃபீட்டுங்க. கிழக்கு பார்த்த இடங்க. என்னோடய ரேட்டு இருபது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்ங்க. இவங்க இந்த வீட்டுக்கு பைசா கேட்கலைங்க, நிலத்துக்கு மட்டும்தான் இவங்க ரேட் பேசியிருக்காங்க. ரோடு பாருங்கள், தா கார ரோடுங்க. ரோடும் நல்லா நீட்டாக இருக்குது. இந்த வீடு பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோலேயே மொபைல் நம்பர் இருக்குங்க. அந்த நம்பரில் பேசிட்டு வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீட்டை வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா அந்த நம்பரில் பேசிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து பாருங்கள். ஜஸ்ட்டு இருபது லட்சத்து ஐம்பதாயிரம் மட்டும்தாங்க. கிழக்கு பார்த்த வீடு. லேண்டு எழுநூற்றொன்று ஸ்கொயர் ஃபீட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். Thank you.